அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்னோடய பொங்கலில் நம்ம தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ண பொருட்களெல்லாம் நான் வச்சுருக்கேன். என்னென்ன அறுவடை பண்ணேன் அப்படிங்கிறத இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. போன வருஷம் சர்ப்ரைஸாக மாயிஞ்சி விளைஞ்ச மாதிரி இந்த வருஷம் சர்ப்ரைஸாக வந்து மஞ்சள் விளைஞ்சிருக்கு. இது பாருங்கள், ரெண்டுத்துக்கு வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது. இது வந்து மஞ்சளோட இலை. நான் இப்போ அறுவடை பண்ண வரும்போது தான் நானே கண்டுபிடிச்சேன் இது மஞ்சள்னு. இது மாயிஞ்சி. ரெண்டுத்துக்குமே வித்தியாசமே தெரியாது, அவ்வளோ ஒரே மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த வாட்டி 6 க்ரோ பேக்கில் இந்த மாதிரி மாயிஞ்சி நட்டு வச்சுருந்தேன். மாயிஞ்சி வந்து போன வாட்டி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் மாயிஞ்சி வந்து 6 க்ரோ பேக்கில் நட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து 4 க்ரோ பேக் மட்டும் அறுவடை பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். அந்த டைமில் தான் நான் இப்போ முதல்ல காமிச்சேன் இல்லையா மஞ்சள் பாத்தி, இதில் வந்து கொஞ்சம் ரீசெண்டாக கரையான் மருந்தெல்லாம் கொஞ்சம் அடியில் ஊற்றி மண் போட்டு ஃபில் பண்ணியிருந்தோம். அதனால் சாப்பிட்ற பொருள் எதுவுமே இதில் நான் வந்து வைக்க மாட்டேன். அந்த மண் போட்டு ஃபில் பண்ணும்போது லாஸ்ட் டைம் மஞ்சள் அறுவடை பண்ண அந்த க்ரோ பேக்கில் இருக்க மண்ணையும் இதில் போட்டு ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். தெரியாத்தனமாக ஒரே ஒரு மஞ்சள் விழுந்து வளர ஆரம்பிச்சது. சரி வளர்ந்ததை நம்ம வந்து என்ன பண்ணுறது, நானும் மாயிஞ்சி தான் நினச்சேன். சரி வளரட்டும், சும்மா அழகுக்காக இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் விட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து மாயிஞ்சி அறுவடையோட இதையும் சேர்த்து எடுத்துடலாம், ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கை வச்சு எடுத்தேன். கடைசியில் பார்த்தா மஞ்சள். சரி நமக்கு வந்து சும்மா பானையில் கட்டுறதுக்காக ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, மஞ்சள் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும், மாயிஞ்சி வந்து லைட்டாக வந்து வெள்ளை கலராக தெரியும். இதுதான் வந்து ஒரே டிஃப்ரென்ஸ் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு. நான் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணும்போது தான் எனக்கே தெரியுது இது வந்து மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சாப்பிட்றதுக்கெலாம் நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஏன்னா அந்த இடத்துல அடியில் தான் கரையான் மருந்து ஊற்றணும். பட் இருந்தாலும் அது வந்து ரொம்ப பாய்சன். அதனால நான் அந்த பாத்தியில் வந்து இதுக்கப்புறம் சாப்பிட்ற பொருள் எதுவுமே வைக்க போகிறதில்ல. ஏதாவது பூச்செடி, அழகு செடி அந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்குது. வீட்டை சுற்றி அதிகமாக வந்து கரும்பு தான் இருக்குது. அதனால் நிறைய கரையான் வந்து வீட்டை சுற்றி புத்து கட்டிக்கிட்டே இருக்குது. அதுக்காக தான் வந்து அந்த பக்கம்லாம் கரையான் மருந்து ஊற்றி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இந்த கூடை பாப்பாவோட ஆனுவல் டேக்காக இந்த வாட்டி வாங்கி கொடுத்தாங்க ப்ராப்பர்ட்டிக்கு. அதை வந்து நான் யூஸ் பண்ணி அறுவடைக்கு எடுத்துக்கிட்டேன். இதுதான் வந்து மாயிஞ்சி. இந்த செடி தான் வந்து க்ரோ பேக் வந்து காஞ்சிருச்சு, ஃபுல்லாக செடி காஞ்சிருச்சு. நான் இன்னைக்கு பொங்கலுக்கு அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சுருந்தேன்.
இங்கெல்லாம் உப்பி இருக்கு. ஏன்?
பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் அங்கங்கே முட்டு முட்டாக தெரியுது.
ம். அதான் மாயிஞ்சா?
இதில் மண் தான் இருக்கா இல்லை ஃபுல்லாக வந்து மாயிஞ்சி தான் இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்து போட்டேன்.
ம்.
கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் நினச்ச மாதிரி ஃபுல்லாகவே வந்து மாயிஞ்சி தான். மண் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் மண்ணே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த க்ரோ பேக் வந்து 12க்கு 12 க்ரோ பேக்கு நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். நான் லிங்க்கு கிடச்சி தான் உங்களுக்கு நான் பக்கத்தில் கொடுக்குறேன். எனக்கு கிட்டத்தட்ட 3 வருஷம் இந்த க்ரோ பேக், 3 வருஷத்துக்கு மேலேயே இந்த க்ரோ பேக் நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போவுமே நல்லாயிருக்கு. இன்னும் ஒரு வருஷம் யூஸ் பண்ணலாம். இப்போவும் நல்லா தான் இருக்குது. உள்ளே இருக்கிற அந்த ஆரஞ்சு கலர் தான் கொஞ்சம் ஃபேட் ஆகிடுச்சு. அந்த ஆரஞ்சு கலர் ஃபேட் ஆகிடுச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் வந்து இந்த க்ரோ பேக்கை இந்த ஒரு வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு எடுத்துடணும். இப்போ அலசுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோ க்ரோ பேக்லேயே அந்த திரட்சியை பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. இது வந்து நீர்க்கிழங்குன்னு சொல்லுவாங்க. மஞ்சள்லேயும் இது வரும். இந்த மாதிரி சுண்டு விரல் மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். இது வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. போன வாட்டி மஞ்சளில் கொஞ்சம் இருந்துச்சு. இந்த வாட்டி இந்த மாயிஞ்சியில் இந்த ஒரே ஒரு நீர்க்கிழங்கு தான் இருக்குது. மீதி ஃபுல்லாகவே வந்து மாயிஞ்சி தான். அவ்வளோ வாசனையாக இருக்குது. மண்ணே வந்து மாங்காய் வாசனையாக இருந்துச்சு. இது பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு கிடைக்கவே கிடைக்குது. அவ்வளோ க்ரன்ச்சியாக செம்ம வாசனையாக இருந்துச்சு. இந்த பாருங்கள் மாயிஞ்சியில் இந்த மாதிரி நடுவில் எல்லோவாக வரும், சுற்றி ஒயிட்டாக வரும், நடு சென்டரில் மட்டும் எல்லோ கலரில் வரும். இதான் வந்து மாயிஞ்சி. உங்களுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இஞ்சியை விட மாயிஞ்சி வந்து காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும், மாங்காய் வாசனையோடு இருக்கும். இந்த அளவு கிடச்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கழுவிட்டு இருக்கிற வேர் எல்லாமே ரிமூவ் பண்ணணும். இது வந்து இன்னொரு க்ரோ பேக். இதையும் வந்து நான் எடுத்து உள்ளே இருக்கிற மாயிஞ்சி வந்து எடுத்துட்டேன். இதில் வந்து ஒரு 1/2 கிலோ பக்கமாக கிடச்சிச்சு. அடுத்தது இது 3வது க்ரோ பேக்கு. இதுலேயும் வந்து ஒரு 1/2 கிலோ பக்கம் கிடச்சிச்சு. இது வந்து வாங்கி இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் வாங்கின க்ரோ பேக் கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது, மக்கிருச்சு. ஸோ இதை கட் பண்ணி இதை எடுத்துடலான்ட்டு இது கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுலேயும் ஒரு 1/2 கிலோ பக்கம் கிடச்சிச்சு. இன்னொரு க்ரோ பேக்கில் வந்து 1 கிலோ கிட்டத்தட்ட வந்து எல்லாத்துலேயும் சேர்த்து கரெக்டாக 4 கிலோ வந்து மாயிஞ்சி கிடச்சிது. நான் நினச்சேன் எல்லாத்துலேயும் வந்து ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ தான் மாயிஞ்சி வரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இத்தனை பேக்லேயுமே எனக்கு 4 பேக்கில் சேர்த்து எனக்கு 4 கிலோ, அதாவது 1 கிலோ, ஒரு க்ரோ பேக்கு 1 கிலோ அப்படிங்கிற கணக்கில் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. இது வந்து நான் வாட்ஸ்அப்லேயும் கொஞ்சம் போட்டு சேல்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா இவ்வளோ மாயிஞ்சி வச்சுட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாது. 1 கிலோ மட்டும் நான் எடுத்துகிட்டு மீதி எல்லாமே வந்து சேல்ஸ்க்கு கொடுத்துட்டேன். அடுத்தது சீத்தாப்பழம் வந்து காலையில் பார்த்தேன். நம்ம அறுவடை வீடியோ எடுக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன். அதுக்குள்ளே எனக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து அறுவடை பண்ணிட்டு போயிட்டான். ஸோ ஒரே ஒரு சீத்தாப்பழம் மட்டும் தான் கிடச்சிச்சு. அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்த அறுவடை வந்து அந்த வாழைப்பழம் தான். இது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். நம்மளால் அந்த செவுத்து மேலெலாம் ஏறி கட் பண்ண முடியாது. ஸோ ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் கட் பண்ணிக்கலான்னு வச்சுட்டேன். அடுத்தது இந்த எலுமிச்சை மரத்தில் ஒரே ஒரு எலுமிச்சை பழம் கரெக்டாக இருந்தது. மீதியெல்லாம் காயாக இருந்தது. பழுத்தது வந்து ஒன்றே ஒன்று இருந்துச்சு. 2 எலுமிச்சை பழம் கீழே விழுந்துருச்சு. ஸோ மரத்தில் இருக்கிற எலுமிச்சை பழத்தையும் பறிச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் வந்து நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். இந்த டூல் நான் வந்து ஆன்லைனில் வாங்கினது தான். இதோட லிங்க் கிடச்சாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதோட ரிவ்யூ வேணாலும் கேளுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல். வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல். சின்ன சின்ன கிளைகள் கழிக்கிறதுக்கு கூட இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சொரடு மாதிரி யூஸ் பண்ணலாம். நான் சம்டைம்ஸ் வாழைத்தாரை கூட அதில் கட் பண்ணியிருக்கிறேன். அந்தளவு யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் இது. இப்போ வந்து எலுமிச்சப்பழம் கட் பண்ணியாச்சு. இப்போ வெளியில் இருக்கிற தோட்டம் இதுதான் வந்து மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா ஏலக்கி தோட்டம். ஏலக்கி வந்து மற்ற வாழை மரம் மாதிரி இல்லை, தண்ணி இருக்கோ இல்லையோ நிறைய வந்து பக்கக்கன்று வந்துக்கிட்டே இருக்குது. வச்சது ஒரே ஒரு வாழை மரம், அதை சுற்றி இப்போதைக்கு ஒரு 10-15 வாழைக்கன்று இருக்குது. இங்கேயும் பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ அந்த ஏலக்கிலேருந்து ஒரு தார் நான் எடுத்துட்டேன். இது வந்து ராம் சீதா. இந்த ராம் சீதாலேருந்து ஒரு பழம் பறிச்சிக்கிறேன். இன்னொரு பழமும் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் வச்சுருந்தோன்னா பழுக்கும். மரத்தில் விட்டோன்னா அணில் வந்து தூக்கிட்டு போயிடுது. அந்த அந்த சீத்தாப்பழத்தை ஏமாந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாதுன்னு இதை நான் பறிச்சுக்கிட்டேன். வெளியில் இருக்கிற தோட்டத்துக்கு தண்ணி கூட விடுறதில்ல ஒரு 4 மாதமாக. மழை சீசன் அப்படிங்கிறதுனால பெருசாக இந்த பக்கம் வர்றதும் இல்லை. ஏதாவது ஹார்வெஸ்ட் இருந்தால் மட்டும் தான் பறிச்சிக்கிறது. இது வந்து வெளியில் இருக்கிற வெத்தலை தோட்டம். இது பார்த்திங்கன்னா நல்லா மருதாணி மேலே படர்ந்து நல்லா பெருசாக போயிட்டே இருக்குது. அதனால் இதிலேருந்து கொஞ்சம் வெத்தலையும் எடுத்துக்கலாம். வெத்தலை பொறுத்த வரைக்கும் இந்த செவுரு இந்த மாதிரி பக்கத்தில் மரக்கிளைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் அப்படியே படர்ந்து நல்லா பெரிய பெரிய இலையாகவே வந்துடும். நம்ம வந்து சும்மா தரையில் வச்சு வளர்க்குறத விட இந்த மாதிரி ஏதாவது செவுரு மேலெலாம் ஏறுச்சுனாக்கா நல்லாவே வளர்ந்துரும். இந்த அளவு வெத்தலையும் நான் கலெக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நான் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் பற்றி. பொங்கலுக்கு பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பறிக்காமல் வச்சுருந்தேன். இதில் இருக்கிற எல்லா ரோஸையுமே நான் வந்து பறித்து எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 ரோஸ் பறிச்சுக்கிட்டேன். இதுதான் வந்து சாமிக்கு வச்சு பூஜைக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த வருஷம் தோட்டத்துக்குன்னு ரொம்ப பெரிய டைம்லாம் நான் ஒதுக்கலை. வெறுமனே தண்ணி மட்டும் தான் ஊற்றிருக்கேன். அதுக்கே எனக்கு இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இவங்க கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் வர வருஷம் கொஞ்சம் கான்ஷியஸாக பார்த்து இன்னும் நிறைய அறுவடை எடுக்கிறதுக்கு பார்க்கணும். நெக்ஸ்ட் வேறு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.